செயலாளராக கிடைச்சது வந்து நான் சாவல்கிட்ட சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தேன், என்ன ரூபி ஃபுல்லா இறங்கிட்டாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த சேவை மனப்பான்மை தான் அவங்களுக்கு எப்பயுமே வந்து அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த சேவை மனப்பான்மை, உதவி பண்றது, அந்த குணம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அது வந்து லூர்துக்கும் சரி, நான் லூர்து என் கூட தான் வேலை பண்ண போல. ஏன்னா எப்ப பார்த்தீங்கன்னாலும் வந்து என்ன அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கா, மகள் இருக்கா, பல இருபது இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, பசங்களை விட்டுட்டு இங்க வந்திருக்காங்க பாருங்க, கணவனும் மனைவியும். ஏன் மக்களுக்கு சேவை செய்யணும். இதுல என்ன அவங்க அண்ணன் சொன்ன மாதிரி வருமானம் வருது இல்லையே, வருமானத்துக்காகவோ இல்லை ஏற்ற நம்ம வந்து வளர்த்துக்கணும், நம்ம வந்து பொருளாதாரத்தை வளர்த்துக்கணும் இல்லை, மக்களுக்கு என்ன சேவை செய்யணும், அந்த சேவை செய்யறது தான். இதுல வந்து நீங்க வந்து இப்போ ஆர்டிஐல இணைஞ்சிருக்கோம். ஆர்டிஐல நம்ம இணைஞ்சா என்ன நன்மை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை பத்தி ஆர்டிஐ பத்தியும் அகில தலைவரோட நம்ம மாநில தலைவர் மிக விரிவாக பேசுவாரு. ஒண்ணு மட்டும் சில எனக்கு நேரம் குறைவா கொடுத்துருக்காங்க, ரொம்ப நேரம் கொடுத்துருந்தா ரொம்ப பேசலாம், குறைவா கொடுத்துருந்தால மகளிர் வந்து இன்னைக்கு வந்து எல்லா துறையிலும் டாப்பா இருக்காங்க. மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா ஒரு மகளிர் தான், அன்னை இந்திரா காந்தி ஒரு மகளிர் தான். ஏன் உலக நாட்டே ஆண்ட நம்ம எலிசபெத் ராணி, இங்கிலாந்து ராணின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கிலாந்து ராணி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்டை ஆண்டாங்க. யூரோப் கண்ட்ரியே நான் ஆண்டவங்க. எப்படி நம்ம இந்திய நாட்டிலே மகாத்மா காந்தியுடைய படம் ரூபா நோட்ல இருக்குதோ அதே மாதிரி இந்திய ராணின்னு சொல்லுவாங்க, எலிசபெத் ராணி, அவங்களுடைய படமே இருக்கு. உலகத்தை ஆண்டு அவங்களும் ஒரு பெண்மணி தான். ஏன்னா பெண்மணிக்கு வந்து எல்லாமே பிளைட் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, சமமாக இருக்காங்க. ஆண்களை விட அண்ணன் சொன்னாரு, நம்மளை விட அவங்க டாப்பா போயிட்டாங்க. உண்மை, நூத்துக்கு நூறு உண்மை. அதுவும் இந்தியாவில வந்து உங்களுக்கு வந்து மிக மிக சுதந்திரம் அதிகமாக இருக்குது. தாராளமா வாங்க, வந்து பாருங்க. வந்து எல்லாத்துலயும் நீங்க வந்து ஒரு வீட்டுல மட்டும் இருந்துகிட்டு சமையல் செஞ்சுட்டு இல்லாம நீங்க வெளியில வர்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ஆர்டிஐல என்ன நன்மைன்றது தலைவர் சொல்றது முன்னாடி ஒரு சில இது மட்டும் சொல்லிக்கிறேன். இப்ப பெண்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஏரியால நீங்க வசிக்கிற ஏரியால ஒரு ரேஷன் கடைக்கு போறீங்க. ஒரு ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா போன விட அவன் என்ன பண்ணுவானா, தோரம் பருப்பு மூட்டை இருக்கும், ஆனா இல்லைன்னுவான். சொல்லுவானா இல்லையா? இல்லைன்னுவான். ஏன்னா அவன் பிளாக்ல வித்துருவான். ஆனா நீங்க வந்து நான் ஆர்டிஐல இருந்து வரேன்டா அப்படின்னு உங்க விசிட்டிங்கார்டை தூக்கி போடுங்க, மூட்டை வெளியே வந்துடும் தானா தானா வந்துருங்க. ஏன்னா அவன் தரலன்னா நீ என்ன ஆர்டிஐல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா, உணவுத்துறையில கம்ப்ளைண்ட் சொல்லினா அவனுடைய வேலையே போகும் சூழ்நிலை வரும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வரும், தானா வந்துடும். ஒரு காவல் நிலையத்துக்கு பெண்கள் போறதே கிடையாது, பயப்படுறாங்க. எனக்கு முன்னால சொன்னாங்க, அந்த அவங்க சொன்னாங்க, சிறப்பா சொன்னாங்க, காவல் நிலையத்துக்கு நீங்க போங்க, உங்க ஆர்டிஐ கார்டை கொடுங்க, நான் ஆர்டிஐல இருந்து வந்திருக்கேன், இந்த மாதிரி ஐயான்னு சொல்லுங்க. முதல்ல அலட்சியமா பண்ணுவான். ஆனா எந்த அதிகாரியா இருக்கட்டும், இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், உக்காருமா அப்படின்னுவான். நீங்க நேரா போய் நெஞ்ச நிமித்து நான் காவல்துறையில இருந்து இதுல அகில தகவல் சட்டம் உங்க கார்டை கொடுங்க, உங்களுக்கு கொடுக்குற மரியாதையே தனி.
இது நடக்கும். உங்க தெருவில் வந்து ரோடு ரோடு இருக்கும், ஆனா பள்ளமா குழியா இருக்கும். அந்த ரோடை வந்து நீங்க சரிப்படுத்தலைன்றதுக்காக நீங்க கார்பரேஷன்ல முறையிடுங்க ஏறி கிட்ட.